Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் indianexpress, அவுட்லுக் போன்ற பிரபல ஆங்கில வார இதழ்களில் எடிட்டராக பணிபுரிந்தவர் political observer, senior journalist Rajasekaran அவர்கள். வணக்கம்
வணக்கம்
சார். இப்போ ஐந்தாம் கட்ட தேர்தல் வரையும் முடிஞ்சிருக்கு. பல்வேறு விதமான தகவல்கள் வருகின்றன. ஹிந்தி பெல்ட்டில், கவு பெல்ட்டில் பாஜக கடந்த முறை பெற்ற இடத்தை பெறாது அப்படிங்கிற விஷயம் வருது. ஆனால் அவங்க அமித்ஷா, modi யெல்லாம் அவர்கள் பாற்று அவங்க பரப்புரையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் modi ராகுல் வந்துட்டால் ராகுல் வந்துட்டால்னு சமீப காலமாக பேசுகிறாரு. ராகுல் வந்துட்டா முஸ்லீம்களுக்கு இதை தந்துடுவார், புல்டோசர் வச்சு ராமர் கோயில் இடித்து விடுவார்னு பேசுகிறாரு. நானூறு சீட்டுன்னு சொன்னாங்க, முந்நூற்றி எழுபதுன்னு சொன்னாங்க. இப்போ அந்த மாதிரி எதுவுமே பேசுவது கிடையாது. இந்த நிலையில் ஹிந்தி பெல்ட்டில் இப்போ நீங்கள் வந்து டெல்லி மாதிரியான இடத்துல இருக்கிறதுனால ஹிந்தி பெல்ட்டில் பாரதிய ஜனதாவுக்கான வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்குது? கடந்த முறை பெற்ற அதே வெற்றியை பெறுவாங்களா? அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஜீவா? நான் கடந்த ஒரு ஒன்றரை மாத மாதத்தில் நான் யூபி இல்ல நிறைய இடங்கள்லாம் போய் அங்க பார்த்துருக்கேன், ஜனங்கள்ட்ட எல்லாம் பேசியிருக்கேன், எஸ்பெஷலி விவசாயிகள்ட்ட எல்லாம் பேசியிருக்கேன். மூணு மெயின் லோக்சபா கான்ஸ்டுவன்சி முதல் ஃபேஸ்ல முசஃபர் நகர், கைரானா, சஹாரன்பூர் இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் போய் கிரவுண்ட் லெவல் ரிப்போர்ட்டிங் பண்ணப்போ அங்க என்ன தெரிய வந்ததுன்னா, ரெண்டாயிரத்தி பதினோ பதினாலுலயும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் இருந்த விஷயங்கள் வந்து இப்போ வந்து ஒரு ஓட்டிங் விஷயமா இல்லை. இப்போ முக்கியமான விஷயங்க வந்து அங்க வேலை வாய்ப்பும் விலைவாசி உயர்ந்ததும், இது ரெண்டு மெயின் நேரேட்டிவ் அங்க வந்து ஜனங்களுக்கு நடுவுல.
ம்
ஜனங்கள்னு சொன்னா உங்களோட அர்பன் ஏரியால இல்ல, அங்க ரூரல் வில்லேஜஸ்லயும் உங்களுக்கு வந்து இதே ஒரு நேரேட்டிவ் தான். இப்ப விவசாயி என்ன சொன்னாங்கன்னா அங்க உத்தரப்பிரதேசத்துல, ஏன்னா உத்தரப்பிரதேசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்னா உத்தரப்பிரதேசம் வந்து ஒரு விவசாயி இம்பார்ட்டன்ட் ராஜ்யம், அங்க ஸ்டேட். அந்த அந்த ஸ்டேட்ல வந்து விவசாயிங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களோட இன்புட் காஸ்ட் வந்து ஒவ்வொரு நாளும் அதிகரித்து இருக்கு, எங்களுக்கு வந்து திருப்பி வந்து அதை விற்க போனோம்னா எங்களுக்கு வந்து கிடைக்க அந்த விலை வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இது வந்து ஒரு நேரட்டிவ் அங்க வந்து முழு உத்தரப்பிரதேசத்தையும் உங்களுக்கு இப்போ இன்னைக்கு அஞ்சாவது ஃபேஸ் நடந்திருக்கு.
ம்
அஞ்சாவது ஃபேஸ் வரணும் இதே ஒரு நேரட்டிவ் வந்து ஜனங்களுக்கு நடுவுல இது வந்து நல்லா தெரிய வருது. சோ இதனால பாஜகவுக்கு வந்து அ modi யும் அ அமித்ஷாவும் எது வேணாலும் கிளைம் பண்ணலாம், எங்களுக்கு வந்து நானூறுக்கு வந்து. ஆனா ஜீவா, நீங்க க- கவனிச்சிருந்தீங்கன்னா நானூறு நானூறுன்னு சொல்லிட்டு இருந்தவங்க இன்னைக்கு சத்தம் இல்லாம இந்த நானூறு பற்றி பேசுறதுக்கே ரெடியா இல்ல. எல்லாம் மறந்துட்டாங்க, அந்த நானூறை மறந்துட்டாங்க. எப்படியாவது இருநூறு இருநூத்தி எழுபத்தி ரெண்டு அல்லது முந்நூறு சீட்டு இருந்த சீட்டு முன்னூத்தி மூணு சீட் வருமான்ட்டு கூட ஒரு கொஸ்டின் பாஜகவுக்கு நடுவுல இருக்கு. அதுக்கு முக்கியத்துவமான காரணமே இதுதான். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் இருந்த காரணங்கள் மாறி போய்விட்டது. இப்போ அது அதனால இப்போ வந்து ஜனங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு, விலைவாசி, இத தவிர அவங்க வந்து வேற எந்த விஷயத்தை பற்றியும் கேட்கறதுக்கு தயாரா இல்லை. ஸோ அதுதான் உங்களுக்கு வந்து பாஜகவுக்கு நீங்க கேட்டு பாத்தீங்கன்னா ஜனங்கள்ட்ட ஒரு ஒரு எஸ்டிமேட் எக்ஸ்பர்ட் ஒரு பத்து சீட்டு எல்லா ராஜ்யத்துல இருந்தும் குறைச்சிட்டு வந்துருங்க. ஏன்னா ஒரு லெவலுக்கு போயிட்டீங்கன்னா அந்த லெவல்ல இருந்து மேல போறதுக்கு உங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடையாது, எல்லாம் கீழே தான் வரணும். ஸோ எல்லாம் இருக்கிற ராஜ்யங்கள்ல இருந்து பத்து பத்து சீட்டை குறைச்சிட்டு வந்தீங்கன்னா கூட இருநூத்தி முப்பது அல்லது இருநூத்தி நாற்பது சீட்டு தான் மேக்சிமம் வரும். அதுலயும் இப்போ வந்து லேட்டஸ்ட் சர்வேஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா, இப்போ டெல்லிக்கு நான் வந்து ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். டெல்லியில வந்து ஏழு சீட் இருக்குங்க. ஏழு சீட்லயும் ஆறு சீட்ல பாஜக வந்து தன்னோட எக்ஸ் எம்பிஸ்க்கு சீட் கொடுக்கல. அதுல என்ன, ஏன்னா அவங்க ஜெயிச்சது வந்து ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி ஐம்பத்தி மூணு சதவீதத்துல இருந்து அறுபத்தி மூணு சதவீதம் டிஃபரன்ஸ்ல ஜெயிச்சாங்க. அவங்களுக்கு கிடைச்ச ஓட் வந்து அறுபத்தி மூணு சதவீதம் வரல இருந்தது. அந்த மாதிரி ஒரு வேட்பாளர்கள் இது கேண்டிடேட்ஸ்க்கு திருப்பி சீட் கொடுக்கலன்னா பிஜேபி, அது வந்து என்ன உங்களுக்கு காட்டுது? அதுல என்ன கிளியரா காட்டுதுன்னா, அவங்க வந்து ஜனங்களுக்கு நடுவுல அவங்க வந்து விசுவாசத்தை தொலைச்சிட்டாங்க. அவங்களுக்கு வந்து இனிமேல் அவங்களுக்கு வந்து கிடைக்க போறது கிடையாது. அதனாலதான் ஆறு சீட்லயும் புதிய கேண்டிடேட்ஸை கொண்டு வந்திருக்காங்க. சோ இது மொத்தமா நீங்க பாத்தீங்கன்னா இருநூத்தி இருபது அல்ல இருநூத்தி நாற்பதுக்கு மேல வாய்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ம்
எவ்வளவு இவிஎம்ல கொஸ்டின் பண்ணாலும், எத்தனை மேனிப்புலேஷன்ஸ் இவிஎம்ல பண்ணாலும், இது வந்து பாஜகவுக்கு கிடைக்க வேண்டிய அந்த முந்நூறு முந்நூறு சீட் கிடைக்கிறது கூட கொஞ்சம் கஷ்டம்.
இப்போ இப்போ உத்தரப்பிரதேசம் மாதிரி இந்துத்துவ ஹப் என்று சொல்லக்கூடிய அவர்கள் நம்பிக்கையாக இருக்கக்கூடிய அந்த போன்ற மாநிலங்களில் எந்த அளவுக்கு கிடைக்கும்? ஏன்னா கடந்த முறையெல்லாம் உத்தரப்பிரதேசம் தான் இந்தியாவினுடைய பிரதமரை தீர்மானிக்கக்கூடிய மாநிலம். அங்கே தான் பாஜக மிகப்பெரிய அளவு நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த முறை அங்கே அவங்க பெற்ற பழைய எண்ணிக்கையை பெற வாய்ப்பு இருக்கா?
உத்தரப்பிரதேசத்துல க குறைஞ்சிரும். அறுபத்தி மூணு இருநூத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அறுபத்தி மூணு சீட்ஸ், லோக்சபா சீட்ஸ் பாஜகவுக்கு கிடைச்சது. இந்த வாட்டி முதல் எழுபது எண்பதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க பாஜக. இப்போ வந்து அறுபதுக்கு திருப்பி வந்துட்டாங்க. ஏன்னா அறுபத்தி மூணுல இருந்து அறுபதுக்கு வந்துட்டாங்க. இப்போ நீங்க வந்து ராய்பரேலி, அமேத்தி ரெண்டு சீட்ஸ பாத்தீங்கன்னா இந்த லாஸ்ட் ஃபியூ டேஸ்ல எந்த விதத்துல ஜனங்களோட சப்போர்ட் கிடைச்சிருக்கோ இந்தியா அலையன்ஸ்க்கு, அதுல வந்து கிளியரா தெரியுது நாற்பது சீட்டுக்கு மேல பாஜகவுக்கு கிடைக்கிறது கஷ்டம்.
ம் ம் ம்
நாற்பது நாற்பத்தஞ்சு சீட்டு, ஏன்னா அறுபத்தி மூணுல இருந்து நாற்பது நாற்பத்தஞ்சு சீட்டுக்கு வந்துருவாங்க. இதுதான் கிரவுண்ட்ல தெரிய வருது. எவ்வளவு முயற்சி செய்தாலும் உங்களோட ராம் மந்திர் ஒரு விஷயத்தை வச்சுட்டு ஹிந்து முஸ்லிம் ஒரு நேரட்டிவ் கொண்டு வந்து ஜனங்களுக்கு நடுவுல ஒரு கன்ஃபியூஷனை கொண்டு வர்றதுக்கு முயற்சி செஞ்சாலும் அந்த முயற்சி வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இல்லை. இன்னொன்னு விஷயம் ஜீவா என்னன்னா, அவங்க வந்து நேரட்டிவ் வந்து ஒவ்வொரு நாளும் மாறுது, அல்லது ஒவ்வொரு ஃபேஸ்லயும் மாறுது. சரி, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஃபேஸ்லயும் மாறுது. ஒரு விஷயத்துல முக்கியத்துவமா நீங்க பாத்தீங்கன்னா, நம்ம வந்து எப்போ எலெக்ஷன் நடந்தாலும் எலெக்ஷன்ல முக்கியமா நம்ம என்ன பாக்குறது, மேனிபெஸ்டோ எவ்வளோ, மேனிபெஸ்டோல ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி என்ன சொல்ல போறாங்க, அவங்க வந்து என்ன செய்ய போறாங்க ஜனங்களுக்குன்ட்டு அதை வந்து எடுத்து சொல்லுவாங்க. அது வந்து அந்த மேனிபெஸ்டோவை பற்றி பாஜக எந்த பொலிட்டிக்கல் ரேலிலையும் அல்லது பொலிட்டிக்கல் மீட்டிங்லயும் பேசுறது கிடையாது. அவங்க பேசுறது எல்லாமே ஆப்போசிஷன்ல யாரு என்ன பண்றாங்க, அவங்க என்ன சாப்பிடுறாங்க, என்ன பேசுறாங்க, அதை பற்றி தான் பேசுறாங்களே தவிர பாஜக பத்து வருஷத்துல வருடத்துல என்ன ஜனங்களுக்கு செஞ்சிருக்காங்க, எஸ்பெஷலி உத்தரப்பிரதேசத்துல சொன்னா கோவில் நாங்க பண்ணி கொடுத்தோம், ராமரை நாங்க கொண்டு வந்த எந்த பார்ட்டியோ அந்த அந்த பார்ட்டிக்கு நம்ம திருப்பி கொடுக்கணும்னா உத்தரப்பிரதேசத்துல ஜனங்க சொல்லுவாங்க, சரி ராமர் கொண்டு வந்தீங்க, ராமர் எங்க நெஞ்சுக்குள்ள இருந்தாரு, நெஞ்சுக்குள்ளே இருக்கட்டும், அவர் வந்து இப்ப கோவில் நீங்க கொண்டு வந்துட்டீங்க, கோவில்லையும் நான் அந்த கோவிலையும் நாங்க வீட்டுல வந்து வச்சுக்கிட்டோம். இப்ப வந்து எங்களுக்கு வந்து எங்களோட குழந்தைங்களுக்கு எஸ்பெஷலி அங்க இருக்கிற லேடிஸ் விமன் ஓட்டர்ஸ் எல்லாம் என்ன கேக்குறாங்கன்னா, நாங்க வந்து கஷ்டப்பட்டு எங்களோட நிலத்தை வித்து இருக்கிற நகையெல்லாம் வித்து குழந்தைங்களை படிக்க வச்சிருக்கோம். படிக்க வச்சுட்டு இன்னைக்கு வந்து அவங்க வந்து வேலை இல்லாம இருக்காங்க. அப்படி வேலை கிடைச்சாலும் பிரைவேட் வேலையில செய்யறாங்க. பிரைவேட் வேலையில செஞ்சா ஐயாயிரம் ரூபா, ஆறாயிரம் ரூபா இல்ல பத்தாயிரம் ரூபா சம்பளத்துக்கு, மாச சம்பளத்துக்கு பன்னெண்டு மணிக்கூர், பதிமூணு, பதினாலு மணிக்கூர் வந்து வேலை செய்ய வேண்டியது இருக்கு. இதுக்காகவா நாங்க வந்து பாஜகவை கொண்டு வந்தோம்? சோ இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் பாஜகவுக்கு வந்து ஒரு ஆன்சர் இல்லை அவங்களுக்கு. கேண்டிடேட்ஸை வந்து துரத்தி அடிக்கிறாங்க. சில சில கான்ஸ்டுவன்சில, உத்தரப்பிரதேசத்துல கான்ஸ்டுவன்சில சில இடங்கள்ல எல்லாம் பிஜேபி கேண்டிடேட்டை திருப்பி துரத்தி அடிச்சிருக்காங்க. அவங்க வந்து
எங்க ஊ ஊபிலேயே ஊபியில் ஓ ஓ ஓ ம்
விட்டுருக்காங்க. யூபிலேயே யூபிலேயே யூபி எங்கெல்லாம் எஸ்பெஷலி லேடிஸ் ஓட்டர்ஸ் வந்து ரொம்ப கோவத்துல இருக்காங்க.
ம்
அவங்களுக்கு வந்து ஏன்னா கேஸ் சிலிண்டர் விலைவாசி வந்து நானூறு ரூபாயில இருந்து இப்ப இன்னைக்கு நினைக்க ஆயிரத்தி இருநூறு ரூபா கிட்டத்தட்ட போயிருக்கு. அதுவும் கிடைக்க மாட்டேங்குது. அவங்க வந்து லைன்ல நிக்க வேண்டாம். இன்னொன்னு வந்து ஜீவா, இந்த எயிட்டி தௌசண்ட் பிபிஎல் ஃபேமிலிஸ்க்கு வந்து ஃப்ரீ ரேஷன் கொடுத்து நாங்க ஓட்டர்ஸை வாங்குவோன்ட்டு. உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னா பார்லிமெண்ட்ல modi என்ன சொன்னார்னா, மே அகேலா சப்பே பாரி. ஸோ சிம்பிளி சொன்னா நான் ஒருத்தனே போதும், எல்லாருக்கும் நான் பார்த்துப்பேன்ட்டு. அது வந்து இப்போ இன்னைக்கு மாறிவிட்டது, கம்ப்ளீட்டா மாறிவிட்டது. ஏன்னா அந்த eighty thousand crore eighty thousand B P L ஃபேமிலிஸ்லயும் அவங்க சொல்ல, சரி நீங்க ரேஷன் கொடுக்குறீங்க, சாப்பாடு கொடுக்குறீங்க, அரிசி கொடுக்குறீங்க, ஆனா நாங்க வந்து அதை போய் கேஸ் வாங்குறதுக்கே எங்களுக்கு வந்து வேலை இல்லை. நான் வந்து ஒரு நாள்ல வே வேலைக்கு போனேன்னா டெய்லி வேஜருக்கு நானூறு ரூபா அறுநூறு ரூபா வரலாம் கிடைச்சிட்டு இருந்தது. வேலையே இல்லை. வேலை இல்லாதனால அவங்களுக்கு அந்த நானூறு ரூபா அறுநூறு ரூபா சம்பாதிக்கிற வாய்ப்பும் இல்லாம போய்விட்டது. சோ ஜனங்க என்ன கேட்கிறாங்களா, அந்த எயிட்டி தௌசண்ட் பிபிஎல் ஃபேமிலிஸ்ல இருக்கிறவங்களும் என்ன கேட்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பை கொடுங்க, சின்ன வேலை இருந்தாலும் சரி, அந்த ஒரு நாளுக்கு வந்து நானூறு ரூபாவோ அறுநூறு ரூபாவோ நாங்க வந்து சம்பாதிக்கிறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு உண்டாக்கி கொடுங்க. அதுதான் நாங்க கேட்கிறோமே தவிர, நீங்க வந்து ஃப்ரீ ரேஷன் கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டாலும் சரி நாங்க வந்து மேனேஜ் பண்ணிப்போம். அதை வச்சுட்டு நாங்க வந்து குழந்தைங்களுக்கோட ஃபீஸ் கொடுக்க முடிய மாட்டேங்குது. நீங்க ஃப்ரீ ரேஷன்னால ஃபீஸ் கொடுக்க முடிய மாட்டேங்குது. எங்கேயாவது யாருக்காவது உடல் சரியாம இல்ல இல்லைன்னா பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சிகிச்சை கொடுக்க முடியுமா முடியாம இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் இருக்கிறனால ஜீவா உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்குது கி ஒரு ஒரு அன்பிளசன்ட்னஸ் பிஜேபிக்கு அங்க பாஜகவுக்கு உத்தரப்பிரதேசத்துல இருக்கு.
இல்லை, இப்போ வேட்பாளர்களை விரட்டுகிற அளவுக்கு கோபம்னா அதெல்லாம் இஸ்லாமியர்கள் பகுதியா, தலித்துகள் பகுதியிலா, இல்லை பிற இந்துக்கள், அதாவது பாஜகவுக்கு வாக்களிப்பதாக நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சமுதாய மக்கள் இருக்கிற பகுதியா?
சோ ஜீவா, என்ன ஆயிருக்குன்னா, இது வந்து முஸ்லிம் வர்க்கம் கிடையாது. இங்க என்ன ஆயிருக்குன்னா, உத்தரப்பிரதேசத்துல பாலிடிக்ஸ கொஞ்சம் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோம்னா, ஜெயந்த் சௌத்ரி ஆர்எல்டி பார்ட்டி கூட பாஜக சேர்ந்தது.
ம்
அதனால அங்க வந்து இந்த டாக்கூர் வர்க்குன்னு ஒண்ணு இருக்கு, ராஜ்பூத் ராஜ்பூத் சமுதாயம் இருக்கு இல்லைங்களா?
ம் ம்
அந்த சமுதாயம் வந்து ஜீவா உத்தரப்பிரதேசத்துல மட்டும் இல்ல, ராஜஸ்தான், குஜராத் எல்லா இந்த மூணு பிரதே மத்திய பிரதேஷ், இந்த மூணு நாலு பிரதேசத்துல இவங்க ராஜ்பூத் சமுதாயம் வந்து நல்ல ஒரு பெரிய சமுதாயம். இது வந்து இந்த சமுதாயம் வந்து பாஜகவோட ட்ரெடிஷ்னல் ஓட்டர்ஸ், எப்பவுமே பாஜகவுக்கு அவங்க வந்து சப்போர்ட் இருந்தது. இப்போ என்ன ஆயிவிட்டதுன்னா, இப்போ ஜாட் கம்யூனிட்டி வந்து சேர்ந்தனால பாஜக வந்து ஜாட் கம்யூனிட்டிய முன்னாடி வைக்கிறாங்க. பிளஸ் என்ன ஆயிருக்குன்னா, இந்த டாக்கூர் ராஜ்பூத் சமுதாயத்தோட வேட்பாளர்கள் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து வேட்பாளருக்கு வந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் கொடுக்க முடியல அவங்களால. அவங்களால ரெப்ரசன்டேட்டிவ் கொடுக்காதனால அங்க ஒரு இது வித்தின் ஹிந்து ஒரு டிஃபரன்சஸ் அரைஸ் ஆயிருக்கு.
ம்
ஸோ அவங்க வந்து இப்போ வந்து பாஜகவுக்கு ஓட் போட போடாம அவங்க வந்து கோவத்தினால அவங்க வந்து நாங்க இந்தியா அலையன்ஸ்க்கு யார் வந்தாலும் சரி, இப்போ யுத்து உத்தரப்பிரதேஷ்ல சமாஜ்வாதி பார்ட்டி எங்க சமாஜ்வாதி பார்ட்டி கேண்டிடேட் இருக்காங்களோ அவங்களுக்கு ஓட் போட போறாங்க. சோ இது வந்து ஜனங்க சொன்னது. ஏன்னா நாங்க வந்து நான் அங்க டிராவல் பண்ணப்போ கிராம் சபா, கிராம் பஞ்சாயத் அவங்களோட லெவல்ல லீடர்ஸ் எல்லாம் பார்த்து பேசினப்போ பாஜகடையே கேண்டி அங்க ஒர்க்கர்ஸ் இந்த லெவல்ல அவங்களே ஒரு கோவத்துல இருக்காங்க, எங்களோட ராஜ்பூத் ரெப்ரசன்டேட்டிவ் கிடையாது. சோ ஹிந்து ஒரு விதத்துல நீங்க பாத்தீங்கன்னா அங்க வந்து கம்ப்ளீட்டா டிவைடட், ஹிந்து ஓட்டர்ஸ் வந்து கம்ப்ளீட்டா டிவைடட் இருக்காங்க சமுதாயம், ஜாதி இந்த வர்க்கத்துல. இது வந்து யூபியில வந்து இவ்வளவு ஸ்டார்க்கா வந்து இது இத்தனை எலெக்ஷன்ஸ்ல நாங்க நாங்க கண்டதில்லை. சோ இப்போ வந்து இது வந்து கிளியரா தெரியுது இந்த டிவிஷன்ஸ். ஸோ முஸ்லிம் ஓட்ஸ் வந்து கன்சாலிடேட் ஆயிருக்கு. நான் வந்து தியோபந்த் தாருல் இலாம் அங்கேயும் நான் யூனிவர்சிட்டி போயிருந்தேன். அங்க வந்து ஒரு மௌல்விட்ட உட்காந்து நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணேன், இந்த முஸ்லிம் சமுதாயம் வந்து ஏன் திருப்பி காங்கிரஸ் சமாஜ்வாதி பார்ட்டிக்கு டேர்ன் ஆயிருக்கு, அவங்களுக்கு சப்போர்ட்ல ஏன் திருப்பி வந்திருக்கு பாஜகல இருந்துட்டு.
ம்
சோ அவர் என்ன சொன்னார்னா, பாபரி மஸ்ஜித் எப்போ விழுந்ததோ அன்னையில இருந்து நாங்க வந்து எங்க சமுதாயத்துல குழந்தைங்களை படிக்க வைங்க. மந்திர் அங்க அஹ், டெ- கோயில் பண்றாங்களா, கோயிலை உடைக்கிறாங்களா, அத இது மஸ்ஜிதை உடைக்கிறாங்களா, கோயில் பண்றாங்களா, அந்த விஷயத்துல நீங்க வந்து தலையிடாதீங்க. நீங்க வந்து உங்க குழந்தைங்களை படிக்க வைங்க. அவங்கள வந்து சயின்டிஸ்ட், லாயர்ஸ், டீச்சர்ஸ் அந்த மாதிரி ப்ரொஃபஷனல்ஸா ஆக்குங்க. ஸோ அந்த அஹ், அதை நீங்க வந்து அஹ், ஒரு ஃபோக்கஸா பண்ணீங்கன்னா உங்களோட சமுதாயம் வந்து ஒரு லெவலுக்கு முன்னேறும். ஸோ இதுதான் நைன்டீன் நைன்டி டூல இருந்து அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம இருக்கோம்.
இல்லை, ஓவேசி வந்து முஸ்லீம் ஓட்டை பிரிக்க மாட்டாரா?
ஸோ
ஓவேசி போன்றவர்கள்லாம்.
இல்ல, ஓவேஸ் ஓவேசிக்கு வந்து ஜீவா அவர் வந்து ஒரு லிமிடெட் ஓட்ஸ் வித்தின் முஸ்லிம்ஸ் நீங்க பேசுனீங்கன்னா அவங்க அவருக்கு வந்து ஒரு அங்க ஒரு ஃபுட்ஹோல்ட் கிடையாது. அவருக்கு வந்து ஹைதராபாத்ல கூட ரொம்ப ஒரு அஹ், ரெண்டு சீட் மூணு சீட்டோட தவிர ஒரு ஃபுட்ஹோல்ட் கிடையாது. He is not seen as ஒரு ஆக்சுவல் முஸ்லிம் ரெப்ரசன்டேட்டிவா யாரும் பாக்குறது கிடையாது. சோ அது அவரோட ஃபெயிலியர். ஏன்னா அவர் வந்து ஓட்டிங்ல பார்லிமெண்ட்ல பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் எல்லாம் அவர் வந்து பாஜகவுக்கு சப்போர்ட்டா ஓட் பண்ணியிருக்காரு அல்லது அப்ஸ்டைன் ஆயிருக்காரு.
ம்
ஸோ அதெல்லாம் அஹ், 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 ஒரு பாசிட்டிவ் இண்டிகேஷன் கிடையாது அவருக்கு. ஸோ அதனால அவர் வந்து அவ்வளோ இம்பாக்ட் பண்ண மாட்டார்.
ம் ம் தலித்துகள் ஓட்டு கிளீனாக காங்கிரஸ் சமாஜ்வாதிக்கு வருமா? குறைந்தபட்சம் காங்கிரஸுக்காவது மாறுமா, இல்லை மாயாவதி பிஜேபிக்கு தான் போகுமா?
ஆ அதுலயும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் எங்களுக்கு என்ன தெ- தெரிய வந்ததுன்னா, பிஎஸ்பி ஓட்டர் வந்து ட்ரெடிஷ்னல் ஓட்டர், அவங்க வந்து எந்த பக்கமும் பார்க்க மாட்டாங்க. அவங்க வந்து அஹ், அந்த யானை அஹ், ஆனை அஹ், அஹ், இது சிம்பல் இருக்குங்களா, அந்த சிம்பலை பார்த்துட்டு ஓட்டு போட்டுருவாங்க. அவங்க வந்து பார்க்கவே மாட்டாங்க அஹ், வேற எந்த பார்ட்டி வந்தாலும். ஆனா இந்த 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 டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல என்ன ஒரு சேஞ்ச் பார்க்க வேணும்னா, அஹ், மாயாவதியே சொல்லியிருக்காங்க. இப்போ நேத்தும் முந்தா நேத்து தான் அவங்க வந்து ஒரு அஹ், அஹ், ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல சொல்லியிருக்காங்க. கான்ஃபரன்ஸ்னு சொல்ல முடியாது, அவங்க வந்து வெளியில வந்திருக்காங்க. அப்ப சொன்னாங்க, கி, அஹ், ஒரு மாறுதல், ஒரு சேஞ்ச் சேஞ்ச் வந்து நடக்க போகுது. அந்த சேஞ்ச் பார்த்து அஹ், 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 தலித் சமுதாயம் வந்து அது த- பிரகாரம் ஓட் பண்ணும். சோ இது வந்து உங்களுக்கு அஹ், தெரிய வரும். அது வந்து முதல் அஹ், ஆரம்பத்துல ஃபர்ஸ்ட் பேஸ்ல எல்லாம் நான் அ- எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, அஹ், அஹ், தலித் ஓட்டு வந்து பிஎஸ்பிக்கு போயிரும், அது வந்து பிஜேபிக்கு பெனிஃபிட்டா இருக்கும்ட்டு. இப்போ என்ன ஆயிருக்குன்னா, அஹ், அஞ்ச- அஞ்சாவது பேஸ் வரலும் அஹ், தலித் ஓட் வந்து இந்தியா அலையன்ஸ் சமாஜ்வாதி பார்ட்டிக்கும், ஏன்னா நான் இந்து ஓட்டு எப்படி பிரேக் ஆயிருக்குன்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன் இல்லையா உங்களுக்கு கிரவுண்ட் லெவல்ல.
ஆ
ஸோ அதனாலயும் தலித் ஓட் வந்து சமாஜ்வாதி பார்ட்டிக்கு டேர்ன் ஆயிருக்கு. அந்த அந்த இது கிளாரிட்டியில தெரியுது ஜீவா.
ராகுல் பிரியங்காவுடைய வேவ் இருக்கா? ஏன்னா கடைசி தேர்தலெல்லாம் காங்கிரஸுக்கு அங்கே ஒன்றுமே இல்லை, ராகுல் காந்தியே தோற்று போகிற நிலையெல்லாம் இருந்த நிலை மாறி இன்னைக்கு ராகுல் பிரியங்காவுக்கு ஒரு வேவ் தெரியுதாங்க?
ஸோ இப்போ வந்து அமேதி ராய்பரேலியில நான் இப்போ லேட்டஸ்ட் என்ன சுச்சுவேஷன் அங்க வந்து அவங்களோட காங்கிரஸ்க்கு என்ன ஒரு வீக் பாயிண்ட்னா அவங்க வந்து ground level worker, booth level workers வந்து இல்லாம இருந்தாங்க. ராய்பரேலி அமேதியில அந்த ப்ராப்ளம் அவங்களுக்கு கிடையாது. வீடு வீடு ஒவ்வொரு வீட்லயும் உங்களுக்கு வந்து பூத் லெவல் ஒர்க்கர்ஸ் அவைலபிளா இருக்காங்க.
ம்
பிளஸ் அவங்களோட வந்து ட்ரெடிஷ்னல் சீட்ஸ் அது அவங்களோட ஃபேமிலி வந்து ஒரு இத்தனை வருடங்களா அங்க வந்து ரெப்ரசன்டேட் ரெப்ரசன்டேட்டிவா இருந்திருக்காங்க ஃபார் அந்த கான்ஸ்டுவன்சிக்கு. ஸோ அந்த எமோஷனல் டச் இருக்குங்க இல்லையா, அந்த எமோஷனல் கனெக்ட் வந்து இந்த ரெண்டு கான்ஸ்டுவன்சிலும் உங்களுக்கு தெரியும். இப்போ உங்களோட கேள்வி என்னன்னா, ராகுல் பிரியங்காட ஒரு வேவ் அங்க இருக்கான்ட்டு. ராகுல் பிரியங்காட வேவ் எப்பொழுதுமே இருக்கு. ஏன்னா அவங்க வந்து இந்த ஃபேமிலி கனெக்ட வந்து எப்பவுமே முன்னாடி வைக்கிறாங்க.
ம்
அவங்க ஒர்க்கும் அவங்க செஞ்ச காரியங்கள்லாம் அங்க வந்து கிளியர்லி தெரியுது. பிளஸ் ஸ்மிருதி இரானி வந்து அமேட்டில நிறைய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் ராகுல் காந்தி ஸ்டார்ட் பண்ண ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அல்லது அதை வந்து வேற ஸ்டேட்ஸ்க்கு அனுப்பி விட்டாங்க. ஸோ அந்த கோபமும் ஜனங்களுக்கு நடுவுல இருக்கு. ஸோ ராகுல் காந்தி பிரியங்கா வேவ் இன் அமேட்டி, அந்த அவங்களோட கேண்டிடேட் சர்மா இருக்காரு இல்லைங்களா, அவர் வந்து அமேட்டில இருந்து இப்போ லேட்டஸ்ட் இன்னைக்கு அஞ்சு மணிக்கு இன்னும் ஒரு ரெண்டு மணிக்கூர்ல ஓட்டிங்லாம் முடிஞ்சிடும்.
ம் ம்
இதுவரையிலும் வந்திருக்கிற இண்டிகேஷன், நான் இப்பதான் பேசிட்டு இருந்தேன் ரெண்டு மூணு இந்த லோக்கல் ரிப்போர்ட்டர்ஸ்ட. ஸோ அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஓட்டிங் பர்சன்டேஜ் வந்து அங்க ரொம்ப அதிகமாயிருக்கு. ஜனங்க வந்து சர்மாக்காக ஓட் பண்றாங்க. ஏன்னா சர்மாவுக்கு ஓட் பண்ணா அவங்களுக்கு ராகுல் காந்தி ஓட் பண்ற மாதிரி ஒரு இது.
ம்
அமே ராய்பரேலியில வந்து கம்ப்ளீட் சப்போர்ட். ஏன்னா ராகுல் காந்தி இன்னைக்கு வந்து ராய்பரேலியில இருக்காரு. அவர் வந்து ஒவ்வொரு பூத்துக்கும் போய் அங்க வந்து எல்லாம் ஒழுங்கா நடக்குதா, ஓட்டிங் எல்லாம் அதுல வந்து ஏதோ ஒரு தில்லுமுல்லு நடக்காம கிளீனா நடக்குதா அதெல்லாம் கவனிக்கிறார். ஜனங்கள்ட்ட அங்க பேசியிருக்காரு. ஸோ இதெல்லாம் அ, அ, நம்ம ஒரு அசஸ்மெண்ட் பண்ணோம்னா பிரியங்கா ராகுல் காந்தியோட ஒரு சப்போர்ட் அமேட்டி ராய்பரியில நல்லா அஹ், ஜனங்களுக்கு இருக்குன்ட்டு அஹ், அஹ், ஜனங்க கொடுக்க போறாங்கன்ட்டு இது நிச்சயமா இருக்கு.
அப்போ ஸ்மிருதி இரானியே தோக்கிறதுக்கான சான்ஸ் தான் அதிகம்.
ஆஹ் இன்னைக்கு கேட்டீங்கன்னா சான்சஸ் இருக்கு, அவங்க தோ- தோக்கறதுக்கு வாய்ப்புண்டு. ஆஹ் எத்தனை ஓட்டால தோ தோப்பாங்க அஹ், அஹ், அது அஹ், பார்க்க வேண்டியது இருக்கும். ஆஹ் குறைச்சு ஐம்பது ஐம்பதாயிரமா அறுபதாயிரமா அல்லது ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஓட்டு. ஸோ இப்போ காங்கிரஸ்ல நீங்க அஹ், பேசுனீங்கன்னா, நான் காங்கிரஸ் சில சீனியர் காங்கிரஸ் லீடர்ஸ்ட ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி அஹ், பேசிட்டு இருந்தேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஜெயிக்கிறது நிச்சயம், அதுதான் கான்பிடன்ஸ், காங்கிரஸோட கான்பிடன்ஸ். நாங்க வந்து அமேட்டில ஜெயிக்கிறது நிச்சயம், ஆஹ் எவ்வளவு ஓட்டு டிஃபரன்ஸ்ல நாங்க ஜெயிக்கிறோம் அதுதான் எங்களுக்கு இப்போ முக்கியம். ஏன்னா அதுதான் ஆஹ், எங்களோட பாயிண்ட ப்ரூவ் பண்ணோம், ஸ்மிருதி இரானி ஒரு வேலையும் அங்க செய்யல.
ஸோ ஸ்மிருதி இரானிக்கு பெண்கள் மத்தியிலேயே அப்போ ஒரு செல்வாக்கு குறையுது. ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் கூட அந்த எதிர்த்து நிற்கிற வேட்பாளர் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது, அப்படி தானே?
ஆமா, அவங்களுக்கு வந்து she might get defeated simply because women voters கூட அவங்களுக்கு வந்து ஸ்மிருதி இரானிக்கு சப்போர்ட்ல இல்ல. நான் என்ன சொன்னேன்னா, அந்த கேஸ் சிலிண்டர் எக்ஸாம்பிள் இருக்குங்களா, அது வந்து இன்னொன்னு ஒரு விஷயம். அவங்க வந்து என்ன இருக்காங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பதிமூணு ரூபா கிலோ சுகர் அவைலபிள் ஆயிருக்கும், நீங்க வந்து ஓட் பண்ணீங்கன்னா பதிமூணு ரூபா கிலோ சுகர் அவைலபிளா இருக்கும்னு சொன்னாங்க.
ம்
இது வரலும் அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் அந்த பதிமூணு ரூபா கிலோ சீனி வரல. இதை வந்து திருப்பி திருப்பி அஹ், குத்தி காட்டுறாங்க எல்லாரும். அஹ், ஜனங்க வந்து இதை வந்து எ- எடுத்து எலெக்ஷன் ரேலியில கூட அவங்க வந்து அஹ், அஹ், எங்க ஒரு கார்னர் இது எலெக்ஷன் மீட்டிங் பண்ணா கூட அங்க கூட இத இந்த பாயிண்ட் எடுத்து அவங்க வந்து முன்னாடி வைக்கிறாங்க. நீங்க பதிமூணு ரூபா கிலோ சுகர் தரதா சொன்னீங்க, எங்க அந்த சுகர்ன்ட்டு. இதுவும் ஜும்லாவா? எப்படி modi ஜும்லா கொடுத்தாரோ பதினேழு லட்சம் ரூபா அஹ், அஹ், உங்களோட அக்கௌண்ட் பேங்க் அக்கௌண்ட்ல வருமோ, அதே மாதிரி பதிமூணு ரூபா கிலோ சுகர் நீங்க கொடுப்பீங்கன்ட்டு. ஸோ இந்த மாதிரி கேள்விகள்லாம் லேடிஸ் கேட்கறாங்க.
கண்டிப்பாக ஒரு டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு செய்தியாளராக வட இந்தியாவில், குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் இந்த தேர்தல் களம் எவ்வாறு இருக்கிறது, பாரத பாரதிய ஜனதா நம்புகின்ற இடங்கள், தொகுதிகள், அவர்கள் எதிர்பார்க்கின்ற நம்பிக்கை நட்சத்திர வேட்பாளர்களை படுதோல்வி முகமாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம்ங்கிறத ஒரு செய்தியாளராக களத்திலிருந்து பல்வேறு செய்திகளை சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம் இது எப்படி போகும். பாஜக வெர்சஸ் ராகுல், அங்கே இருக்கக்கூடிய அகிலேஷனுடைய செல்வாக்கு, ஏற்கனவே அங்கே செய்திருக்கக்கூடிய சோசியல் இன்ஜினியரிங் மூலமாக பெறப்பட்ட வாக்குகள், இதெல்லாம் நிலைக்குமா கீழே இறங்குமா அப்படிங்கிறத ஒரு அரசியல் பகுப்பாய்வாளராக, ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராக ரொம்ப கீனாக பல்வேறு கருத்துக்களை எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
வணக்கம்.